Kadambam சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஏபிஎஸ்ஆர்டிசியை பற்றி ஒரு காணொலியை போட்டிருந்தோங்க. அதில் பல பேர் இதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாதுப்பா, சீனியர் சிட்டிசனுக்கு இந்த மாதிரி கன்செஷன் கொடுக்குறாங்களா, அருமையான ஒரு காணொலி, இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு பேருந்துகளில் ஏதாவது கன்செஷன் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு அருமையான ட்ராவல் பேக்கேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு தனியாக மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாடு பேருந்தில் என்ன மாதிரியே ஒரு பேக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு பேக்கேஜ் கண்டுபிடிச்சாங்க. எல்லாருக்கும் நவகிரக ஸ்தலம், அதாவது கும்பகோணத்தில் இருக்கிற நவகிரக ஸ்தலத்தை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரியே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு கார் ஏற்பாடு பண்ணி அங்கே போய் பார்க்கணும், இல்லைனா ஒரு டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸை வந்து ஏற்பாடு பண்ணி போய் பார்க்கணும். சரிங்க, மினிமம் தமிழ்நாடு டூரிசமில் போய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாவது செலவாகுங்க. ஆனால் இவ்வளோ செலவாகாமல் ரொம்ப கம்மியான செலவில் நல்லபடியாக பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு TNSTC வந்து ஒரு புதுசாக ஒரு பேக்கேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கேஜ் பிப்ரவரி இருபத்தி நாலுலேருந்து தாங்க தொடங்குது. அப்படி என்னப்பா பேக்கேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணம் நவகிரக பேக்கேஜ் அப்படின்றது தான் அந்த பேக்கேஜ். இந்த பேக்கேஜில் என்ன அப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பஸ்ஸு கிளம்புதுங்க. ஒம்பது நவகிரக ஸ்தலத்தையும் சுற்றி காமிச்சிட்டு திரும்பி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டுறாங்க. இந்த கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எத்தனை மணிக்குப்பா அந்த பேருந்து கிளம்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கு கிளம்புது. திரும்பி வர்றது இரவு ஏழரை மணிக்கு வந்து சேருதுங்க. மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வந்து சுற்றி காட்டுறாங்க. ஒரு பஸ்ஸில் ஐம்பத்தி ஒரு சீட்டு, மொத்தம் ஒரு பஸ்ஸு தான் விடுறாங்க. சனி ஞாயிறில் தான் விடுறாங்க. ஒவ்வொரு சனி ஞாயிறும் இந்த நவகிரக பேக்கேஜ் கும்பகோணத்தில் செயல்பட போகுது. இதுக்கு நீங்கள் TNSTC ஆன்லைனில் போய் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். பெரியவங்களுக்கு எழுநூற்றி நாற்பது ரூபான்னு அதில் போட்டிருக்காங்க. சின்னவங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபான்னு போட்டிருக்காங்க. இது கூட கொஞ்சம் சர்வீஸ் சார்ஜ் ஆகுங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஐடி கார்டு ப்ரூஃப் தேவை. அதனால் ஞாபகமாக ஐடி கார்டு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து கிளம்புறவங்களுக்கு உழவன் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது வந்து சனிக்கிழமை போகிறீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பேக்கேஜ் இருக்குன்றதுனால சனிக்கிழமை கிளம்பலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உழவன் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணிங்கன்னா உழவன் எக்ஸ்பிரஸ் வந்து எக்மோர்லேருந்து பத்தே காலுக்கு கிளம்புது. கும்பகோணத்துக்கு காலையில் ஒரு நாலு மணி அளவில் வந்து போய் சேருங்க. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப கிட்ட தான். ஸோ அதனால் நீங்கள் ஆறு மணிக்கு முன்னாடி ஈஸியாக போயிடலாம். நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி சுற்றி பார்த்துட்டு தோராயமாக வந்து மறுபடியும் ஏழரை மணிக்கு வந்துடுவீங்க. ஏழரைன்றது கொஞ்சம் நஞ்சம் டிலே ஆனால் கூட எட்டு மணிக்கு வந்துடலாம். மறுபடியும் உழவன் எக்ஸ்பிரஸ் அங்கேருந்து ஒரு பத்து இருபத்தாறுக்கு கிளம்புது. சென்னைக்கு வந்து ஒரு நாலரை மணிக்கு அளவில் வந்து சேருதுங்க.
ஸோ இந்த மொத்த செலவினங்கள் சென்னையிலேருந்து கும்பகோணத்துக்கு இந்த ட்ராவல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது இல்லாமல் நீங்கள் உணவுக்குன்னு என்ன செலவு பண்ணணுமோ அது நீங்கள் செலவு பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேயே நீங்கள் நவகிரக ஸ்தலம் எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்துடலாங்க. இது ஒரு அருமையான பேக்கேஜ். இதை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கணுங்க. இது போல் ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.